அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மதரசாக்களும் மதரசாவுடைய தாய் மதரசாவும் தப்லீகிய தேவ்பந்திய சித்தாந்தங்களும் வஹாபிய சித்தாந்தங்களும். அன்பிற்கினியவர்களே, இன்று தமிழகத்தில் இந்தியாவில் அதிகமான மதரசாக்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த மதரசாக்களினுடைய பாணி நடைமுறை என்பது நிசாமியா கல்வி திட்டத்தை பின்தொடர்ந்த செயல்பாடு. நிசாமியா நடைமுறையில் பக்தாதினுடைய பாதாத், கெய்ரோ, கார்டோவா என்று சொல்லப்படக்கூடிய கல்வி கலாசாலைகள் நிறைந்த அந்த கருவூலங்களுடைய நடைமுறை நிசாமியா திட்டத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தி இன்றும் கூட நிசாமியா நடைமுறையினுடைய பாடத்திட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் தமிழகத்தினுடைய தாய் கல்லூரி என்று சொல்வது மிகவும் அப்பட்டமான ஒரு பொய். அந்த வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய சதர் முதரிசாக இருந்த ஷேக் ஆதம் அலா ஹசரத் கதசுல்லா ஜில் அசீஸ் அன்னவர்கள் ஆரம்பத்தில் அவர்களுக்கு முன்னாலேயே கீழக்கரை, ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சார்ந்த கீழக்கரையில் அல்லாமா அரூஸ் மாப்பிளை லெப்பை ஆலிம் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட அருஷியா அருஷியத்தில் காதிரியா மதரசாவில் ஷேக் ஆதம் ஹசரத் அவர்கள் ஓதி அங்கு அந்த உஸ்தாதுமார்களிடத்திலே கல்வி ஞானங்களை பெற்றதற்கு பின்னால் தான் வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் தொடங்கப்பட்டது. இது வரலாற்று உண்மை. இதை கண்ணியத்திற்குரிய ஷேக் டாக்டர் அல்லாமா தக்கா ஸ்வைப் ஆலிம் அவர்கள் தன்னுடைய நூலில் இதை தெளிவுபடுத்துகிறார்கள். வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத்துக்கு முன்னாலேயே அருஷியா அருஷியாவினுடைய கலாசாலை இருக்கிறது. அப்ப அருஷி வேலூருக்கு முன்னாலேயே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி கலாசாலைகளில் வஹாபிய சித்தாந்தங்கள் நுழைகிறது எப்படின்னா, இதற்கு முன்னால் சென்னைக்கு பெயர் மதராசு பட்டினம், மதரசா பட்டினம். எல்லா பாகத்திலும் மதரசாக்கள் இருந்த இடம். இப்படி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு பதில் சொல்லலாம். இதற்கு முன்னால் ஃபத்வா கிதாபுகள், ஃபத்வா கிதாபுகள் மட்டும் தொகுக்கப்பட்டு ஃபத்தாவா ஆலங்கீர் உள்பட ஃபத்வாக்களுடைய கிதாபுகள் மாத்திரம்தான் அதிகம் இருந்தது. ஹதீதுகளினுடைய கிதாபுகள் இல்லாமல் இருக்கும் பொழுது இந்தியாவிற்கு முதல் முதலாக ஷாஹ் முஹத்தீஸ் தெஹ்லவி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், டெல்லியைச் சேர்ந்த மகான், கல்வி கலாசாலையில் முதலில் மதினாவில் இருந்து இந்தியாவிற்கு ஹதீஸ் கிதாபுகளை இந்தியாவிற்கு முதல் முதலில் கொண்டு வந்த மகான், கிதாபாக கொண்டு வந்த மகான் ஷாஹ் முஹத்தீஸ் தேலவி கத்தசல்லா அசீஸ் அன்னவர்கள். இன்றைக்கு நம்முடைய தரீகாக்களினுடைய மூல குருவுகளிலும் ஒருவராகவும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஷாஹ் முஹத்தீஸ் தேலவியினுடைய வரலாறை சொல்லும் பொழுதுதான் ஒரு நினைவுக்கு வருது. இந்த இப்னு அப்துல் வஹாப் நஜிதியினுடைய சவுதியாவினுடைய சித்தாந்தங்களுடைய தோற்றமும் அன்றுதான். மூன்று மாணவர்களும் இவர்கள் மூணு பேரும் மதினாவில் கல்வி கலாசாலையில் படிக்கிறாங்க. இந்தியாவிற்கு ஹதீது கிதாபை கொண்டு வந்தவர்கள் ஷாஹ் முஹத்தீஸ் தெஹ்லவி, சவுதியை தோற்றுவித்தது இப்னு சவுது, வஹாபிய சித்தாந்தத்தை உண்டாக்கி வைத்தது இப்னு அப்துல் வஹாப் நஜிதி. மூணு பேரும் சமகாலத்துல ஓதுனாலும் வஹாபிய சித்தாந்தங்கள் எப்ப வந்துச்சுன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தக்களம் முடிந்ததற்கு பின்னால், அந்த யுத்தக்களம் முடிந்ததும் பொருட்களை, கனிமத்து பொருட்களை பங்கிட்டு கொடுக்கும் பொழுது எல்லாருக்கும் சமமாக பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றாரு, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க நீதமாக நடங்கள். யார்? நீதமே உருவமான நீதத்துக்கே சொந்தக்காரர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போய் நீங்கள் நீதமாக நடுங்கள். அலம் யஅதில் மல்லம் யஅதில், என்னை விட நீதமாக நடக்கக்கூடியது யார், என்னை விட நீதமாக நடப்பது யார் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அவரை வெட்டணும் அப்படின்னு எல்லாரும் நிற்கும் பொழுது அவரை விட்டு விடுங்கள். ஏம்னா காரணம் ஷைத்தான் இவர் மூலம் தான் வெளியில வர வேண்டி இருக்குது. அவருடைய அடையாளம் துல் ஹுவைஸ்ரா, அவருடைய முட்டுக்கையில் மார்பகம் போன்று தொங்கிக் கொண்டிருக்கும். அவருடைய சந்தான பரம்பரையில் சார்ந்தவர் தான் இப்னு அப்துல் வஹாப் நஜிதி. இப்னு அப்துல் வஹாப் நஜிதின்னு ஏன் சொல்றது தெரியுமா? அவருடைய பெயர் முஹம்மது, முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் நஜிதி. முஹம்மத் நம்ம போற்றுதலுக்குரிய புனிதத்திற்குரிய கண்ணியத்திற்குரிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர். அதனால அவனுடைய தகப்பனாருடைய பெயரை சேர்த்து அப்துல் வஹாபினுடைய மகன், ஒப்ப மவன அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அப்துல் வஹாபினுடைய மகன்.
அன்பிற்கினியவர்களே, அப்துல் வஹாப் இப்னு அப்துல் வஹாப் நஜிதி எப்படி பிறந்தான் தெரியுமா? சொந்த தகப்பனுக்கு பிறக்கவில்லை என்று அவருடைய சகோதரர் அதை தெளிவுபடுத்துகிறார். எப்படி சுலைமான் என்பவர்கள் தெளிவுபடுத்துகிறார் தன்னுடைய கிதாபில். ஒரு நாள் பொழுது அப்துல் வஹாப் தன் மனைவி இடத்திலே சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி வீட்டுக்கு வருகிறார். வீட்டுல வந்து வீடு கூடுவதற்கு நினைக்கும் போது தன் மனைவியின் பக்கம் நெருங்கும் பொழுது அந்த மனைவி சொல்லுது, என்னங்க இப்பத்தானே சந்தோஷமா இருந்துட்டு போனீங்க, மீண்டும் இருக்க வர்றீங்களா, வாருங்கன்னு சொன்ன உடனே உடனே அவர் அப்துல் வஹாப் அவர்கள் சிந்திக்கிறார்கள், இது என்னடா இது, நாம இப்பதான் வர்றோம், தன் மனைவியோட சந்தோஷமா இருக்க நினைச்சு வர்றோம், அதுக்குள்ள என்ன அப்படிங்கிற பொழுது, அன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் நல்ல சிந்தனைவாதிகள், கஷ்புடையவர்கள் இல்லையா? அப்பொழுது அவர்களுக்கு தெளிவுபடுகிறது, ஷைத்தான் இவர்களுடைய ரூபத்தில் வந்து இவரிடத்தில் இருந்ததாக கிதாபுகளில் தெளிவுபடுத்துகிறார்கள். அப்படி பிறந்தவர் தான் இப்னு அப்துல் வஹாப். நஜிது தேசத்தை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொல்லுவாங்க, ஒரு சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சில நாட்டை சார்ந்தவர்கள், யமன் தேசத்தை சார்ந்தவர்கள், எங்கள் யமன் தேசத்திற்கு பயிர் பச்சைகளுக்கு பரக்கத்திற்கு துவா செய்யுங்கள் யார சொல்லலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்திற்கு துவா செய்தீர்கள். வஃபி நஜிதினா, யார சொல்லலாம் எங்க நஜிது தேசத்துக்கும் துவா செய்யுங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் சொல்லவில்லை. ஷாம் தேசத்தை சார்ந்தவர்கள் யார சொல்லலாம் எங்கள் ஷாம் தேசத்திற்கும் துவா செய்யுங்கள், அல்லாஹ் தாலா ஷாம் தேசத்திற்கு பரக்கத்து செய்யட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்றாங்க. வஃபி நஜிதினா, எங்கள் நஜிது தேசத்திற்கும். இப்படியே ரெண்டு மூன்று தடவை. அப்பொழுதுதான் கர்ணு ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு உருவாகக்கூடிய இடம் நஜிது தேசம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அந்த நஜிது இன்றைய ரியாத்து நஜிது தேசத்தில் இப்னு அப்துல் வஹாப் நஜிதி ஹிஜ்ரி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னில் பிறந்தார். இவருக்கு மூலகுரு யாருன்னு சொன்னா, அவருக்கு முன்னால கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவர் பேரு இப்னு தைமியா, தகீதீன் இப்னு தைமியா. ஃபத்வா கிதாபுகள்ல இன்னைக்கு நிறைய நபர்கள் அதை எடுப்பாங்க. இவர் இவர்தான் புதினமான கருத்துக்களை கொண்டு வந்து அத்தா யல்லஹரஹு இப்னு தைமியா என்பதாக இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அதற்கு முன்பு வா வாழ்ந்த பெருமக்களும் சொல்லும் பொழுது எப்போ இப்னு தைமியா வந்தாரோ அது வருவதற்கு முன்பு வரை இந்த இஸ்லாம் நல்ல நிலைமையில் சுன்னத்துல் ஜமாத்து சென்று கொண்டிருந்தது, அதற்கு பின்னால் குழப்பம் உண்டானது என்பதாக சொல்லுவாங்க. அவருடைய சித்தாந்தங்களை இந்த இப்னு அப்துல் வஹாப் நஜ்தி சிந்திச்சு தனக்கு ஒரு கூட்டம் உண்டாக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு கூட்டத்தை உண்டாக்குறார். தன்னுடைய எதிர்கருத்துக்களை பிரச்சாரங்களை எடுத்து சொல்றார். சொன்னதும் அப்பதான் இந்த குழப்பமான கருத்துக்கள், கபறுகளை ஜியாரத்து கிடையாது, கபறுகளை தரைமட்டமாக ஆக்க வேண்டும், ஆஹ் இந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் அடுத்த விஷயங்களில் இதை சொல்லுவோம். இந்த மாதிரி நச்சு கருத்துக்களை எடுத்து சொல்லவும் புரட்சி கிளம்புகிறது. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிறானுவோ. இராணுவத்தின் சோல்ஜராக இருந்த இப்னு சவுது ஒரு முடிவு எடுக்கிறார். நான் ட்ரைனிங் கொடுக்கிறேன், நீ கொடுப்ப கூட்டத்தை உண்டாக்கு அப்படின்னு சொல்லி இவரு இப்னு இப்னு அப்துல் வஹாப் நஜ்தி பிரசங்கம் பண்ணுவாரு. அதுல கூட்டம் கூடும். இப்னு சவுது ட்ரைனிங் கொடுப்பாரு. இப்படியே ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து கூட்டங்களை உண்டாக்கி அன்றைக்கு உலகம் முழுவதும் ஹிலாஃபத்தினுடைய இயக்கம் துருக்கியினுடைய கண்ட்ரோல்ல அமீருல் மோமினின்கள் துருக்கியினுடைய கண்ட்ரோலில் ஹலீஃபாக்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். ரஷாதியா கலீஃபாக்கள், உமையா கலீஃபாக்கள், ஃபாத்திமியா கலீஃபாக்கள், அப்பாசியா கலீஃபாக்கள் எல்லாரும் தலைமையிடமாக துருக்கியை வைத்திருந்து மக்கா, மதினா, ஹரமைன் ஷரீஃபைனை தன் கண்ட்ரோலில் வைத்திருந்தார்கள். உலக முஸ்லிம்களுடைய தலைமையிடமாக இருந்தது. இதற்கு பின்னால் இவங்க ரெண்டு பேரும் போட்ட ஐடியாவுல இப்னு அப்துல் வஹாப் நஜிதியும் இப்னு சவுதும் போட்ட ஐடியாவுல அதற்கு பின்ன அவங்களுடைய ஐடியாவின் பிரகாரம் கல கிளர்ச்சிக்காரர்கள் ஒன்று சேர்றாங்க. மக்கா ஹரம் ஷரீஃபிற்குள் நுழைகிறார்கள், பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள். ஆண்கள் பெண்கள் எல்லா நபர்களையும் வந்து கொல்கிறார்கள். கொண்ட உடனே பிரகடனப்படுத்துறான். அப்போ பிரித்தாளும் கொள்கையை கொண்டாடி கொண்டிருக்கிற பிரிட்டானிய அரசு இதனுடைய சூழ்ச்சியில் பின்னால நிக்குது. அவனும் இதுக்கு பின்னால பின்வரக்கூடிய மன்னர்களுக்கும் உறுதுணையா நிக்கிறாங்க. இப்போ இந்த இப்ப இந்த கிளர்ச்சியாளர்கள் கூட்டங்கள் நுழைஞ்சி காபாவுல சண்டைக்கு வந்த உடனே காபாவினுடைய சட்டம் பதினாறு கிலோமீட்டர்கள் வரை ஹரம் ஷரீஃப் என்று அறிவிக்கப்பட்ட இடங்களில் சிறிய மரங்களில் இருக்கக்கூடிய குச்சிகளை கூட இலைகளை கூட பறிப்பதோ, சிறிய பிராணிகளை கூட கொல்லுவதோ, வேட்டை பிராணிகளை காட்டி கொடுப்பதோ, வேட்டையாடுவதோ கிடையாது, கூடாது என்பது சட்டம். அப்போ மனிதர்களை கொல்லிக் கொண்டிருப்பதை பார்த்த துருக்கியினுடைய படை, கலிஃபாவினுடைய அமீருல் மோமினுடைய படை பின்வாங்குகின்றது. இவங்க தன்னை மன்னராக பிரகடனப்படுத்துறாங்க. இப்னு சவுது அன்றைக்கு ஹிஜாஸ் என்ற மாகாணமாக இருந்த மக்கா, மதினா உள்பட இருந்த சவுதியா என்று இப்ப சொல்லப்படக்கூடிய நாடு அன்றைக்கு ஹிஜாஸ் மாகாணமாக இருந்தது. அந்த ஹிஜாஸ் மாகாணத்தை இப்னு சவுது சவுதியா என்று பிரகடனப்படுத்துறார். தான் சவுதி நாட்டினுடைய ராஜாவாக பிரகடனப்படுத்துறார். ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறாங்க. என்னுடைய வாரிசுகள் எல்லாம் மன்னராகவும், அன்றைக்கு காபாவுடைய தொலை வைப்பதற்கு முதல்ல இப்னு அப்துல் வஹாப் நஜிதி தொலை வைக்கிறதுக்கு இமாமா நின்றாரு. இப்னு சவுதுடைய கூட்டத்தார்கள் மன்னரா அறிவிக்கப்படுறாங்க. இன்றைக்கும் இப்னு சவுதினுடைய கூட்டத்தார்கள் பரம்பரைகள் சவுதியினுடைய ராஜாக்களாகவும், இப்னு அப்துல் வஹாப் நஜீதினுடைய பரம்பரையினர்கள் இன்றும் அந்த பள்ளியினுடைய இமாமாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சவுதியினுடைய வரலாறு. வஹாபியினுடைய சித்தாந்தங்கள் தோன்றியதனுடைய வரலாறு இப்படித்தான். இந்த மாதிரி இருக்கும் வேளையிலேயே ஹதீது கிதாபுகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்தவர்கள் ஷாஹ் மஹதீத் தெஹ்லவி அவர்கள். இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் இதையினுடைய சாறுகளை எடுத்து மக் இந்தியாவிலிருந்து மதினாவிற்கு ஹஜ்ஜிக்கு சென்று மதினாவிற்கு சென்றின்ற இஸ்மாயில் தெஹ்லவி என்று சொல்லப்படக்கூடியவர் இந்த கிதாபு தௌஹீத் என்ற இந்த இப்னு வஹாப் இப்னு அப்துல் வஹாப் நஜீதினுடைய கிதாபை கொண்டு வந்து டிரான்ஸ்லேஷன் செய்து தக்வியத்தில் என் கீமான் என்ற கிதாபை தொகுக்கிறார். அந்த தக்வியத்தில் ஈமானுடைய கிதாபுகளுடைய சாறுகளை இந்த முகமது காசிம் நானுத்தவியும் ரஷீத் அஹ்மத் கங்கோஹியும் ஹலீல் அஹ்மத் அம்பேட்டியும் அஷ்ரஃப் அலி தானவியும் இது போன்றவர்களெல்லாம் இந்த இந்த கருத்துக்களில் தங்களை ஆள்கொண்டு அந்த கருத்துக்களை புகுத்தியதுதான் தேவ்ப darul uloom தேவ்பந்திய மதரசாவில் தோற்றுவித்தார்கள். அந்த மதரசாவில் இந்த கருத்துக்களை புகுத்தினார்கள். அந்த கருத்துக்களை புகுத்தி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது தேவ்பந்திகள், அது வரைக்கும் தேவ்பந்திகள் தேவ்பந்திகள் என்று வந்து கொண்டிருக்கும் பொழுது நான்காவது இமாமா அஷ்ரஃப் அலி தானவியினுடைய காலத்தில் அவருடைய அவருடைய காலம் கழிந்து அதனுடைய நெருக்கத்தில் இல்யாஸ் மௌலவி வந்து வந்ததற்கு பின்னால், இல்யாஸ் காந்தலவி மௌலவி வந்ததற்கு பின்னால் அவர் ஒரு புதிய கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதாக உருவாக்கி தன் கூட்டத்திற்கு தப்லீக் ஜமாத் என்ற பெயர் வைத்து அந்த ஜமாத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று கொள்கைகளை அஷ்ரஃப் அலி தானவினுடைய கொள்கைகளை மூளையாகவும் இவருடைய வழிமுறையை செயல்பாடாகவும் கொண்டு இயங்க வேண்டும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்படி சொன்ன அந்த நடைமுறை தான் தப்லீக் ஜமாத்தினுடைய நடைமுறை. அப்படியானால் இப்னு அப்துல் வஹாப் நஜீதினுடைய இப்னு முதல்ல இப்னு தைமியாவுடைய, அதற்கு பின்னால் இப்னு அப்துல் வஹாப் நஜீதினுடைய, அதற்கு பின்னால் முகமது இஸ்மாயில் தெஹலவியுடைய, அதற்கு பின்னால் முகமது காசிம் நானத்தவி, ஹலீல் அகமது அம்பேட்டி, ரஷீத் அகமது கங்கோஹி, அஷ்ரஃப் அலி தானவி இவர்களுடைய நச்சு கருத்துக்களை உள்வாங்கிய இல்யாசு காந்தலவியினுடைய கருத்துக்கள் முழுசும் பிரகடனப்படுத்தப்படக்கூடிய ஜமாத்து தப்லீக் ஜமாத்தில் இவருடைய கருத்துக்கள் விதைக்கப்பட்டு அதற்கு ஸ்தானமாக இதுக்கு நாம ஏதாவது ஒரு வழியை பின்பற்றணும் இல்லையா என்று கருதி இது நல்லா தானே இருக்கு, கூட்டங்களை உண்டாக்குறாரு இல்லையா, அப்ப இந்த கொள்கையை நாமளும் பிரகடனப்படுத்துவோம் சொல்லி அதுவரை இம்தாதுல்லா மொஹாஜிரே மக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட மதரசாவில், லத்தீஃபியா மதரசா இது போன்ற மதரசாவில் கலாசாலையில் கற்றுக்கொண்டவர்கள் வெளியில போகும் பொழுது சிலவர்கள் சேத்தனா போகும் இல்லையா, அதுபோன்று இவங்க அந்த மதரசாக்களை நசிப்பிக்க வேண்டும் என்று கருத்தில் கொண்டு சுய இஷ்டத்திற்கு இவர்களாக வளைத்து அந்த தேவ்பந்திய மதரசாவில் வளர்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இந்த நச்சு கருத்துக்களுக்கு மூலமாக உலகம் முழுவதும் பரப்புவதற்கு வழி என்ன என்று பார்த்தார்கள். அதற்கு வழி இந்த கஸ்து, இந்த ஜோடு, இஜ்திமா இந்த செயல்பாடு கொண்டு செல்வதற்கு இல்யாசு காந்தலவினுடைய கொள்கையும் கோட்பாடும் வழிமுறையும் ஏதுவாயிருக்கு. அப்போ அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு தேவையில்லை, இந்த குரூப்பே உலகம் ஃபுல்லா சுத்தி வரும் தோதுவா இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டதும் அதை இவர்களுடைய கொள்கைகளாக எடுத்துக்கொண்டு அதற்கு பின்னால் டெல்லியிலே ஒரு மர்கஸ் தோற்றுவிக்கப்பட்டு உலகம் முழுவதும் இன்று வரை நடந்து கொண்டிருக்கக்கூடியது இல்யாசு தப்லீக் தானே தவிர நபிமார்களுடைய தப்லீகு அல்ல. இல்யாசுனுடைய தப்லீகு அதற்கு பின்னால் அவருடைய மருமானார் ஜக்கரியா மௌலானாவால் நடத்தப்பட்டு யூசுப் ஹஜரத்ஜி என்று சொல்லப்படக்கூடிய நடத்தப்பட்டு மஹமூது ஹசன் என்பவரால் நடத்தப்பட்டு அதற்கு பின்னால் இப்பொழுது சொஹரா டீமா சாது டீமா என்று அது இன்று சின்னாபின்னமாயி இன்றைக்கு உலகம் முழுவதும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று அரசாங்கங்கள் கூட திரும்பி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கும் அந்த மதரசாக்களில் நச்சு கருத்துக்களை உண்டாக்குவது இந்த தப்லீகினுடைய செயல்பாடுகள் தான்.
வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத்தில் அன்று பட்டமளிப்புலா கொடுப்பதற்கு முகமது காசிம் நானித்தவியால் தோற்றுவிக்கப்பட்ட தேவ்பந்து காசிமியா மதரசாவில் இருந்து ஆட்களை கொண்டு வந்து இந்த மதரசாவினுடைய பாணியாக அதை நடைமுறைப்படுத்தியது. பிற்காலத்தில் வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத்தில் இருந்த ஆலா ஹசரத்மார்கள் புரிந்து கொண்டு இனிமேலால் இது போன்ற நபர்களை கொண்டு வரக்கூடாது என்று ஒதுக்கி வைத்தார்கள். லால்பேட்டை மன்பவுல் அன்பார் மதரசாவினுடைய தொடக்கத்தில் அப்துல்லா ஹசரத் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இங்கு தேவ்பந்து மதரசாவில் ஃபாரிகாயி அங்கிருந்து வந்துதான் மதரசாவை தோற்றுவித்ததாக சொல்வார்கள். இன்று மதரசாக்களில் யூசுஃபியா மதரசா, திருச்சிராப்பள்ளி அன்வாருல் உலூம் மதரசா அப்துல் சலாம் ஹசரத் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு இன்று அவர்களுடைய மகன்களால் இன்று நடத்தப்படுவதும் உலகம் முழுவதும் நாம் அறிந்த உண்மை. சமீபத்தில் மறைந்த யாக்கூப் ஹசரத் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட காஷிஃபியா மதரசாவும் தப்லீக் மதரசாவில் ஒரு மதரசா. இது போன்று ஒவ்வொரு மதரசாக்களும் இதனுடைய சார் சரியா சொன்னா ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி உள்ளவர்கள் தான் மௌலவிகள். ஒன்றும் அறியாமல் பாடம் நல்லா இருக்கு, நகு நல்லா இருக்கு, நல்லா ஹிஃப்ஸ் நல்லா இருக்கு, இப்படித்தான் போவோமே தவிர அகீதா நல்லா இருக்குன்னு யாருக்கும் முதல்ல புரியாது. அப்படி சென்று கலாசாலைகள் உருவாக்கப்பட்டு அவங்களுக்குள்ள யூனிட் இருக்கு. அந்த யூனிட்டுகள் நடக்கப்பட்டு தான் இன்று மதரசாக்களில் தப்லீகினுடைய தேவ்பந்திய வஹாபிய சித்தாந்தங்கள் வளர்ச்சி அடைந்ததே தவிர இது அறியாமல் செய்யப்பட்ட பிழைதானே தவிர அறிந்து செய்யப்பட்டதல்ல. இப்போ எல்லா நபர்களுக்கும் இதனுடைய உண்மைகள் புரிவதனால் மௌலவிகள் ஏன் தப்லீக் ஜமாத்தில் வருவதில்லை, தப்லீக் ஜமாத்தில் மௌலவிகள் ஏன் கஸ்து வருவதில்லை, மௌலவிகள் ஏன் சில்லா வருவதில்லை, மௌலவிகள் ஏன் அவர்களுடன் சுத்துவதில்லை என்ற ஒரு கேள்வி உண்டாகும். மௌலவிகளுக்கு தெரியும். அப்படியே போனாலும் மௌலவிகளுக்கு அங்க மரியாதையும் இருக்காது. நாற்பது நாள் சில்லா, ஒரு வருஷம் சில்லா, மூணு மாசம் சில்லா, இப்படி சில்லா சில்லாவா போய் வந்த உடனே மௌலவிகளை எல்லாம் தாண்டிய ஞானம் உள்ளவர்களாக கருதப்பட்ட அமீர்கள் இன்று மௌலவிகளை நசுக்கி தன் கண்ட்ரோல்களில் கொண்டு வரும் பொழுது நசுக்கப்படக்கூடிய மௌலவிகள் புரிந்து கொண்டு பின்னால் அவர்களுக்கு அவர்கள் ஞானக்கேடாக வெக்கக்கேடு கொடுக்கப்படுகின்ற பொழுது புரிந்து கொண்டவர்கள் வெளியில பெறப்பட்டதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கு அந்த தப்லீக் ஜமாத்னா என்ன, என்ன பிரச்சனை, எதனால எதிர்க்காங்கிறது இன்றைக்கு உலகம் முழுவதும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சரியான வழிகோலாக தேவபந்து மதரசான்னு சொன்னா அதற்கு அகேன்ஸ்டா சரியான ஒரு மதரசா தான் பரேலவிகள்.
இன்ஷா அல்லாஹ் அதை நாளை சொல்வோம். இன்றைக்கு இன்றைக்கு தமிழகத்திலும் இந்தியாவிலும் தேவ்பந்திய வஹாபிய சித்தாந்தங்களுடைய நச்சுக்கருத்துக்கள் விதைகள் ஊனப்பட்டு செடிகள் வளர்ந்து கொண்டு மரமாக உருவாகி கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரே வழி, ஒரே நடைமுறை, நாம் நம் ஹபி அவர்கள் எதை மூலதனமாக வைத்து அறுத்தார்கள், கருவறுத்தார்கள் தெரியுமா? ஹுப்புர் ரசூலை ஒழிப்பது, ஆலே ரசூல்களை அழிப்பது, அவுலாதே ரசூல்களை ஒழிப்பது. இதுதான் அவர்களுடைய மூலமந்திரமாக இருந்தது. நாம் செய்ய வேண்டியது ஹுப்புர் ரசூலை வளர்க்க வேண்டும். நம் ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நம் உயிருக்கு மேலாக மதிக்க வேண்டும். அவர்களுடைய கூட்டத்தார்களாகிய இருக்கக்கூடிய அஹ்லபைத்துகளை, ஆலே ரசூல்களை, அந்த திருக்குடும்பத்தார்களை, ஹசன் ஹுசேன் ரலியல்லாஹு தஆலா நம்முடைய சந்ததியினர்களை நாம் நம் கண்ணின் மணிகளாக வைத்து நம் உயிருக்கு மேலாக மதித்து அவர்களுடைய நடைமுறையில் நாம் சென்று நம் ஹபீப் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஹப்பத்திற்கும் ஷஃபாத்திற்குரிய மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாம் மரணம் வருகின்ற பொழுது அஹ்லே சுன்னத்துல் ஜமாத்திலேயே இருந்து மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும் கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட நிலைமையிலேயே கலிமாவின் சாட்சியாக கண்ட நிலைமையிலேயே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.